அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஒன்றுக்கு பல மடங்கு நன்மைகளை பெருக்கித் தரக்கூடிய ரஹ்மத் நிறைந்த அருள் நிறைந்த மாதம் நம்மிடையே வந்துவிட்டது. ரமலான் பிறை தெரிந்துவிட்டது. எழுபதாயிரம் மடங்கு சிறப்புகளையும் நன்மைகளையும் நமக்கு அள்ளி வழங்கக்கூடிய சிறப்பு மிகுந்த ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்று இரவு எப்படியாவது இந்த ஒரு திக்ரை ஓதிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சுட்டு தூங்குங்க. இதனுடைய நன்மை உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் கிடைக்கும். இன்னும் இந்த மாசத்திலேயே உங்களுக்கு ஏராளமான சிறப்புகளையும் உதவிகளையும் அல்லாஹ் தாலா கொடுப்பான். இந்த மாசத்துல நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா துஆவையும் அல்லாஹ் தாலா கபூலாக்குவான். அந்த அளவு சக்தி பெற்ற வார்த்தைகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது நபியவர்கள் ஒரு சஹாபிக்கு கற்றுத்தந்தது. ஒவ்வொரு திக்ருக்கு பின்னாடியும் ஒரு சம்பவம் இருக்கும் இல்லையா? இந்த திக்ருக்கு பின்னாடியும் ஒரு சம்பவம் இருக்கு. அதாவது ஃபஜருடைய தொழுகைக்கு பிறகு நபியவர்கள் ஒரு கூட்டத்தை கூட்டி அங்கே மார்க்க விஷயங்களை பற்றி சொல்லித் தருவாங்க. சில கருத்து பரிமாற்றங்கள் நடக்கும். அந்த இடத்துல நபி அவங்க சஹாபாக்களுக்கு நிறைய மார்க்க விஷயங்களை கற்றுக் கொடுப்பாங்க. அப்போது நபி அவங்க கொஞ்ச நாளாக ஒரு சஹாபி மட்டும் இந்த சபையில் கலந்து கொள்ளாமல் வீட்டுக்கு போகிறத பார்க்குறாங்க. அவங்க தான் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க ஒரு தடவை இதை பார்த்து கண்டுபிடிச்சி அந்த சஹாபி அவங்கள நிறுத்துறாங்க. முஆதே, ஃபஜ்ருக்கு பின்னாடி நடக்கக்கூடிய சபையில் நீங்கள் ஏன் கலந்து கொள்றதில்ல, இதற்கு பின்னாடி உள்ள காரணம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, ரசூலே, நான் ஃபஜ்ருக்கு பிறகு ஏழாயிரம் தடவை தஸ்பீஹ் செய்யக்கூடிய வழமையை நான் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றேன். இது போல் சபைகளில் கலந்துக்கும் போது அந்த தஸ்பீகளில் குறை வந்துருமோ அப்படின்னு நான் கவலைப்பட்டு தான் நான் இந்த மாதிரி சபைகளில் கலந்துக்கிறது இல்லை. நான் நேராக வீட்டுக்கு போயிட்டு அந்த தஸ்பீகை நான் முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாமா. இந்த திக்ரில் குறையில்லாமல் செய்தால் தான் எனக்கு திருப்தியாக இருக்கும், நிறைய நன்மைகளை சம்பாதித்த மாதிரி ஒரு திருப்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போதான் ரசூல்லா இந்த அழகான வார்த்தைகளை சொல்லி கொடுத்துருக்காங்க. மாதே, ஏழாயிரம் முறை தஸ்பீஹ் செய்யறதை விடவும் சிறந்த வார்த்தையை நான் உங்களுக்கு கற்றுத்தரவா? இதை நீங்கள் ஒரு தடவை சொன்னீங்க அப்படின்னா ஏழாயிரம் முறை தஸ்பீஹ் ஓதிய அந்த நன்மை கிடைக்கும். அதை விட இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்தியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது அவ்வளோ ஒரு அற்புதமான பொருளை கொண்ட வார்த்தைகளாக இருக்குது. இப்போ அந்த திக்ரு என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லாருமே இந்த திக்ரு ஒரு முறையாவது ஓதுங்க, அல்லது ஓதுறதை போட்டாவது காதில் கேளுங்க இன்ஷா அல்லாஹ்.
லா இலாஹ இல்லல்லாஹு அதத ரிலாஹு, லா இலாஹ இல்லல்லாஹு ஜினத அர்ஷிஹி, லா இலாஹ இல்லல்லாஹு அதத ஹல்கிஹி, லா இலாஹ இல்லல்லாஹு மில் அ சமாவாத்திஹி, லா இலாஹ இல்லல்லாஹு மில் அ அருளிஹி, லா இலாஹ இல்லல்லாஹு மில் அ மா பைனஹுமா, லா இலாஹ இல்லல்லாஹு மிஸ்ல தாலிக மாஹு, வல்லாஹு அக்பர் மிஸ்ல தாலிக மாஹு, வல்ஹம்துலில்லாஹி மிஸ்ல தாலிக மாஹு. இதனுடைய பொருள், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனது பொருத்தத்தின் அளவு. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனது அர்ஷின் கனமளவு. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனது படைப்புகளின் எண்ணிக்கையின் அளவு. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனது வானங்கள் நிரம்ப. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனது பூமி நிரம்ப. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, வானம் பூமி இரண்டின் இடைவெளி நிரம்ப. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனுடைய அவன் போன்ற அளவு. அல்லாஹ் மிக பெரியவன், அதனுடன் அது போன்ற அளவு. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, அதனுடன் அது போன்ற அளவு. சுபஹானல்லாஹ். இது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு திக்ராக இருக்குது. இதை ஓதணும் அப்படின்னா வானம் பூமியை நிரப்பக்கூடிய அளவிற்கு நன்மைகள் கிடைக்குது. இதை ஏன் நம்ம இன்றைய தினம் ஓதுறோம் அப்படின்னா, ரமலான்ல ஒரு அமல் செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹாலா அதற்கு பல மடங்கு நன்மைகளை கொடுக்குறான், பல சிறப்புகளை கொடுக்குறான். அப்படிங்கும்போது ஒரு தடவை ஓதனா எழுபதாயிரம் தடவை தஸ்பீஹ் ஓதிய நன்மையை கொடுக்குது அப்படின்னா, இன்றைய தினம் நம்ம ஓதணும் அப்படின்னா ஏழு லட்சம் நன்மைகளை நம்ம சம்பாதிக்கலாம். இன்னும் இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு நம்ம கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் தாலா மறுப்பானா? கண்டிப்பாக மறுக்க மாட்டான். இந்த அற்புதமான துவாவை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் கைகள் நிரம்ப, உங்களோட வாழ்க்கை நிரம்ப, போதும் போதுங்கிற அளவிற்கு அருட்கொடையையும் உதவியையும் அல்லாஹ் தாலா தருவான். இந்த ஒரு துவாவை முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கற்றுக்கிட்டு தன்னுடைய பெண் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தாங்களாமா. இந்த துவாவை வாழ்நாள் முழுக்க விட்டுறாதீங்க, இது உங்களோட தேவைகளுக்கு போதுமானது அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களாமா. அதிலிருந்து அந்த பெண் பிள்ளைகள் தவறாமல் ஓதிட்டு வந்தாங்களாமா. எனவே பெண்கள் இதை ஓதுங்க. இவ்வளவு சிறந்த வார்த்தைகளை கொண்ட ஒரு துவாவை ஓதும்போது அல்லாஹாலா நம்மளோட மனதை குளிர வைப்பான், நம்மளோட ஒவ்வொரு தேவைகளையும் கபூலாக்கி தருவான், நம்மளோட உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கஷ்டத்தையும் அல்லாஹாலா லேசாக்குவான். எனவே இன்றைய தினம் இதை ஓதுறது ரொம்ப பொருத்தமாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லா மக்களுமே ஓதுங்க, அல்லது ஓதுறதை காதில் போட்டு கேளுங்க. மேலும் இந்த பதிவை நிறைய நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அதுவே உங்களுக்கு ஒரு சதக்காவாக இருக்கும். மேலும் இது போன்ற அழகான வஜீஃபாக்களை போட்டு, அதாவது ஒவ்வொரு தேவைகளுக்கும் ஒவ்வொரு வஜீஃபாக்கள் இருக்கு இல்லையா, அந்த எல்லா வஜீஃபாக்களையும் போட்டு அற்புத வஜீஃபாக்கள் அப்படின்னு நம்ம தயார் பண்ணக்கூடிய கிதாப் இருக்குது. இந்த கிதாபில் ஏராளமான விஷயங்கள் இருக்குது. இது ஒவ்வொரு வீட்லேயும் இருக்க வேண்டிய பொக்கிஷம் தான். இந்த கிதாப் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது கேட்பது கிடைக்கும் வஜீஃபா தௌபா கிதாப் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது தமிழில் குரான் வேணும் முப்பது ஜூஸ் அப்படின்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.